பிரபாஸ் அவர்களோட kalki திரைப்படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே அமெரிக்காவில் இவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி வாயை பிளந்திருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது வந்து kalki திரைப்படம் உலக அளவில் வந்து பயங்கரமாக வந்து ரிலீஸ் ஆக போகிறது. கிட்டத்தட்ட ஆறுநூறு கோடி பட்ஜெட்டில் வந்து இந்த திரைப்படம் உருவாகி கொண்டு இருக்கு. ஃபியூச்சரை பேஸ் பண்ணி வந்து இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. அதனாலே வந்து இந்த திரைப்படத்துக்கு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ தமிழகத்தில் எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்கோ அதை தாண்டி வந்து ஓவர்சீஸில் அதிகமான எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ indian two kalki இந்த ரெண்டு திரைப்படத்தையும் வந்து ஓவர்சீஸில் விற்கும்போது வந்து indian டூவுக்கு ரொம்ப கம்மியான விலையும் kalki திரைப்படத்துக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான விலையும் கொடுக்கப்பட்டது. அப்போவே வந்து indian டூவோட எதிர்பார்ப்பு வந்து ஓவர்சீஸில் கம்மியாச்சு. இப்போ வந்து kalki திரைப்படம் இன்னும் ரிலீஸ் ஆக இன்னும் ஒரு ஒரு பத்து நாள் கணக்கில் இருக்குது. பத்து நாளுக்கு முன்பே வந்து indian two திரைப்படம் அமெரிக்காவில் இவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி வாயை பிளந்திருக்காங்க. எஸ், அந்த அமெரிக்காவில் ப்ரீ புக்கிங்கில் மட்டுமே வந்து kalki திரைப்படம் வந்து பன்னெண்டு மில்லியன் டாலர்ஸ் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து ரொம்ப ஷாக்கான விஷயமா பார்க்கப்படுகிறது. ஸோ இந்திய மதிப்புப்படி வந்து பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்தியாவில் வந்து இன்னும் வந்து புக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணல. இந்தியாவில் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணால் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. போகிற போக்க பார்த்தா படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே ப்ரீ புக்கிங்கில் மட்டுமே இந்த ஐம்பதுலேருந்து அறுபது கோடி வரைக்குமே வந்து kalki திரைப்படம் கலெக்ஷன் பண்ணிருமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. யார் யாரெல்லாம் வந்து இந்த திரைப்படத்துக்கு வெயிட் பண்ணுறீங்க, முக்கியமாக வந்து கமல் அவர்களோட போர்ஷனுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.